பல்வேறு விதமான மொழி, பல்வேறு விதமான இனம், பல்வேறு விதமான சூழல் என பரந்து விரிந்து கிடக்கும் நமது பாரத தேசம் அதன் பண்பாட்டாலும் பழம்பெரும் கலாச்சாரத்தின் கட்டுக்கோப்பான கட்டுமானத்தாலும் காலம் காலமாய் உலக அரங்கில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்துள்ளது. அதிலும் குறிப்பாக பாரதத்தின் தென்கோடியில் உள்ள தமிழ்நாட்டின் கலாச்சாரமும் பண்பாடும் உலகம் முழுவதும் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கத்தை இந்நிகழ்ச்சியின் வாயிலாக காட்ட முற்படும் ஒரு முயற்சியாகும்.
மானுடத்தின் மாண்போடு மனித குல உறவோடு தமிழ்நாட்டின் பண்பாடு அன்று முதல் இன்று வரை மிளிருது பாரழகோடு. தொன்று தொட்டு என்றும் துலங்கி வரும் கலாச்சார புகழோடு தனித்துவமாய் தழைத்தோங்கும் என்றென்றும் வளமோடு முக்கடலும் சங்கமிக்கும் குமரிமுனை நுழைவாயில் சங்கம் வைத்து மொழி வளர்த்த மதுரை தலைவாயில் வான்புகழ் வள்ளுவனின் கோட்டம் பெருமை கொண்ட சென்னையது தமிழ்நாட்டின் தலைமை ஸ்தானம் என காட்டும் வரைபடம் பாரு. பத பமகா பத நிதனி தனி சரி சா சரி சா நி சரி சனி சரி நி ரி சா நி சரி நி சா.
மாமல்லபுரத்தின் சிற்பமெல்லாம் தமிழ்நாட்டின் கலை கூடம். தஞ்சை பெரிய கோயிலின் சிறப்பை எதை கொண்டு விளக்கக்கூடும்? மலைகளின் அரசியாம் உதகையது இயற்கை தந்த கொடையாகும். மண் மீது வாழ ஒரு துணையாய் இருக்கின்ற அனைத்திற்கும் பொங்கலிட்டு
நன்றி சொல்லி விழா காணும் பூமி பந்தில் தமிழ்நாடு. ஐவகை நிலமாக்கி வாழ்வியலை நெறியாக்கி அறம் வளர்த்த தமிழ்நாடு. எத்திசையும் கோயில் கொண்டு உயிர் வளர்க்க வரமளிக்கும் இறையோனின் தென்னாடு. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி முனை நுழைவாயில் சங்கம் வைத்து மொழி வளர்த்த மா மதுரை தலைவாயில். வான்புகழ் வள்ளுவனின் கோட்டம் பெருமை கொண்ட சென்னையது. தமிழ்நாட்டின் தலைமை ஸ்தானம் என காட்டும் வரைபடம் பாரு.